மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திர ராசி பலன்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து எல்லாத்துலேயுமே ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளும் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அஸ்வினியுடைய குணமே வந்து அதுதான். அஸ்வம் அப்படின்னா வந்து குதிரை, அப்படிதாங்க இருக்குது. இருந்தாலுமே வந்து சில நேரத்தில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் மனசில் போட்டு ஏதாவது ஒரு வேலைகள் ஒன்று பண்ணலான்னு ஆரம்பிக்கிறப்போ இது பண்ணலாமா வேணாமா ஒரு தெளிவு வர மாட்டேங்குது. அதாவது மயக்கமாக கலக்கமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு நிலைமைகள் வந்து சில நேரத்தில் இருக்குது. சில நேரம் மட்டும் கிடையாது, பல நேரம் அப்படி இருக்குது. அப்படி அந்த குழப்பத்திலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வாரத்தில் நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இந்த வாரத்தில் வந்து 10, 11, 13, 15 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள். ஓகேங்களா? இந்த நாட்களில் எந்த முக்கியமான காரியம் இருந்தாலும் சரிதாங்க செஞ்சு பாருங்கள். அதில் வந்து லாபங்கள் ஏற்படும், பணவரவுகள் உங்களை தேடி கொண்டு வரும். இந்த வாரம் மிக மிக சக்சஸான வாரமாக மாறும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து எல்லா வேலைகளும் வந்து சுறுசுறுப்பாக எல்லாமே பார்க்கணும். நான் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிதான், எந்த வேலைகள் இருந்தாலும் சரிதான், மனசுல வந்து குழப்பங்கள் இருக்கவே கூடாது. ஏதாவது எதிர்பாராமல் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடுதுங்க. ஒரு நிலம் சம்பந்தமான பிரச்சனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா சகோதரர்களுக்குள்ள வந்து சில பிரச்சனைகள் வருது. இதெல்லாம் இல்லாமல் நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக வந்து குடும்பத்தை வந்து லைஃப்பை நல்லபடியாக அனுபவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் கோவிலுக்கு போங்க, துளசி மாலை போடுங்க, 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க, பெருமாள் சன்னதியை வந்து 5 முறை சுற்றி வாங்க. ஓகேங்களா? இது மிக மிக சிறப்பு. இந்த விஷயத்தில் வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ரெகுலராக இந்த வாரம் முழுவதுமே பண்ணுங்கள். உங்களுடைய கலக்கங்கள் எல்லாமே தீரும். இந்த வாரத்தில் 11, 12, 14, 16 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய முக்கியமான எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்களை செஞ்சு பாருங்க. இந்த நாட்கள் உங்களுக்கு சக்சஸை மட்டுமே தரும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து அரசு சம்பந்தமான வேலைகள், அரசு சம்பந்தமான ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் வந்து குடும்பத்திலே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்துட்டு இருக்கு. அரசு சம்பந்தமான வேலைகள் வந்து நான் மூவ் பண்ணி போகிறப்போ அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இங்கே பார்க்கலாம்னு சொல்கிறாங்க, நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி அந்த கான்ட்ராக்ட் வந்து நமக்கு கிடைக்குமா? அரசு அதிகாரிகள் வந்து நமக்கு அனுகூலமாக எல்லாம் பண்ணுவாங்களா? இப்படி ஒரு பயங்கரமான ஒரு குழப்பத்தில் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. இந்த குழப்பங்கள்லாம் தீரணும் அப்படின்னா விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? இந்த வாரம் முழுவதுமே விநாயக பெருமான் கோவிலுக்கு போங்க. போய் அருகம்புல் மாலை போடுங்க, வெற்றிலையும் வாழைப்பழமும் வைத்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். விநாயகர் பெருமான் சன்னதியை 8 முறை சுற்றி வாங்க. இந்த வாரத்தில் வந்து 10, 12, 13, 15 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்கள். ஓகேங்களா? இந்த நாட்களில் முக்கியமான காரியங்கள் எது நீங்கள் நினைக்கிறீங்களோ இந்த விஷயத்த இந்த நாட்களில் செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.